பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அரசியை பற்றி குமார் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு சக்திவேலுக்கு ரொம்ப கோபம் வருது. இந்த பாண்டியனோட பொண்ணு அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுலேருந்து இங்கே குமார் பேச்சை கேட்காம இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் செஞ்சுருக்காளா? இது தெரியாமல் போனா போகுதுன்னு இத்தனை நாள் நானும் குமாரும் அமைதியாக இருந்தது பெரிய தப்பாக போச்சு. இப்போ என் பையன் குமாரோட பணத்தெல்லாம் எடுத்து அவளே தேவையில்லாத வீண் செலவெல்லாம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப திமிராதான் இந்த அரசி இப்படிப்பட்ட வேலையை செய்கிறா. இது புரிஞ்சிக்காம உண்மையாகவே குமார் அரசியை விரும்பி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டான் போல. அதனால தான் அரசி என்ன சொன்னாலும் குமார் ரொம்ப பொறுமையாக அமைதியாக இருக்கான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த அரசி அன்னைக்கு குமார் மேலே சாம்பாரெல்லாம் ஊத்துனப்பவே இந்த குமார் நடந்த உண்மையெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக அரசியை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், வெளுத்து வாங்கியிருப்பேன். ஆனால் இனியும் அந்த பாண்டியனோட பொண்ணு அரசி இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறதே இல்லை. அப்படி குமார் அமைதியாக இருந்தால் கூட நான் பெரிய பிரச்சனை செஞ்சு அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் முதல்ல தலை குனிய வைக்கணும். தான் பொண்ணை நினச்சி பாண்டியன் ஒவ்வொரு நாளும் அவமானப்பட்டு நிற்கணும். என் அண்ணன் வேற மனசு மாறின மாதிரி ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அரசி இந்த வீட்டில் நல்லா இருந்தாதான் அங்கே பாண்டியன் வீட்டில் எல்லாரும் ராஜிக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்கன்னு கொஞ்சம் மனசு மாறின மாதிரி இருக்கிறதுனால சீக்கிரமாக நான் நினச்சது எல்லாமே இந்த வீட்டில் நடக்கணும் அப்படின்னு அரசி மேலே இங்கே சக்திவேல் ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. குமார் அரசியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு ரொம்ப கோவமாக வர அங்கே இருந்த முத்துவேலும், என்ன குமார் அரசிக்கு தேவையான எல்லாம் வாங்கி கொடுத்தியான்னு கேட்க சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் பெரியப்பா நான் தான் கூட்டிகிட்டு போனேன், தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டேன் பெரியப்பா அப்படின்னு சமாளிச்சுட்டு ரூமில் வந்து ரொம்ப கோவமாக, இந்த அரசியை சும்மா விடக்கூடாது, என் பணத்தையே எடுத்துக்கிட்டு என் கார்டை தரமாட்டேன்னு வேற சொல்லி எவ்வளோ திமிரா எவ்வளோ தைரியமாக பேசுகிறா, இவகிட்ட நான் தான் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த அரசி நல்லா கஷ்டப்படுவா, அவமானப்பட்டு இந்த வீடும் வேண்டாம், சொன்ன பொய்யெல்லாம் இங்கே எல்லார்கிட்டையும் புரிய வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா, அப்படி ஏதாவது செய்யணும்னு நினச்சா அரசியால் நான் தான் அப்பப்போ அவமானப்பட்டு எனக்கு தான் அவ்வளோ கோவம் வருது. ஆனால் அரசி ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கா, அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிறா. எல்லாத்துக்கும் காரணம் என் பெரியப்பா. அந்த ராஜி மேலே உள்ள பாசத்தில் அரசியை ரொம்ப நல்லா கவனிச்சிக்கிறாரு. தேவையானதெல்லாம் நான் வாங்கி கொடுக்கணுமா? இனி இந்த அரசியை சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ விடவே கூடாது அப்படின்னு கோவத்தில் இருக்காரு. இங்கே அரசிக்கிட்ட குமாரி கேட்குறாரு, உங்கள் அப்பா வீட்டில் இருக்கும்போது இப்படி தான் நிறைய துணியெல்லாம் வாங்கி வீணாக செலவு செஞ்சியான்னு கேட்க, ஆமாம் எங்கள் அப்பா எனக்கு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாரு. ஆனால் உன் வீட்டுக்கு வந்து கேட்டால் கூட எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. உன்னை நம்பி தானே இந்த வீட்டில் நான் இருக்கேன், ஏதோ பெருசாக 2-3 துணியை எடுத்து கொடுத்துட்டு இந்த பேச்சு பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது, நீ எதுக்கு என் கார்டை வச்சுக்கிட்டு அந்த கார்டை தர மாட்டேங்கிற?
என் பொருள் எதுவும் உன்கிட்ட இருக்கக்கூடாது, குடுடி அப்படின்னு சொல்ல, உன்கிட்ட பணம் கேட்டு நிற்க முடியாது. எதுக்கெடுத்தாலும் உங்கள் பெரியப்பா கிட்டேயும் போய் கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இந்த வீட்டு மருமகளா உன்னுடைய கார்டு என்கிட்ட தானே இருக்கணும். எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும்னா உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தால் உன் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பிரச்சனை செய்வ. அதனால தான் கார்டெல்லாம் தர முடியாது. உன்னால் முடிஞ்சதை செஞ்சிக்க. அதான் அங்கேயே சொன்னேன்ல, மறுபடியும் ஏன் இப்படி இதெல்லாம் கேட்டு பிரச்சனை செய்கிற? உனக்கு வேற வேலையே இல்லையா? வேற ஏதாவது வேலை இருந்தால் பொறுப்பாக அதை செய்வ. வீட்லேயே இருக்கிற நீ என்கிட்ட பிரச்சனை செய்ய மட்டும்தான் உனக்கு தெரியுமா? அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, பொறுப்பாக எங்கேயாவது வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்குற வழியை பாரு. அதை விட்டுட்டு எப்படி இந்த அரசிக்கிட்ட பிரச்சனை செய்யலாம், என்னை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு திட்டம் போட்டுட்ருக்காத. நீயும் உங்கள் அப்பாவும் என்னதான் திட்டம் போட்டாலும் அது எதுவுமே நடக்காது குமாரு. நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி உன்னை பற்றின உண்மையை தெரிய வச்சு உனக்கு சரியான பாடம் புகட்டாமல் இங்கேருந்து நான் போகவே மாட்டேன் குமாரு. நீ என்ன சொன்னாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, உன்னை என்னால் இந்த வீட்டில் என்ன உன்னால் இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பவே முடியாது. முடிஞ்சதை செஞ்சிக்க. இப்போ நீ வெளியில் போ, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது என்னோட ரூமு, என் ரூம்லேயே என்னை தங்க விடாமல் வெளியில் அனுப்புகிறாள் இந்த அரசி, இவளை பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு கோவமாக வெளியில் போக, உடனே எங்கள் சக்திவேலும், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ என்னவோ அந்த அரசி பேசுறதுக்கெல்லாம் பொறுமையாக போகிறதும் அந்த அரசி உன்னை வெளுத்து வாங்குறதும் பார்க்கவே தாங்க முடியல. நீ அரசி முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறியோ இல்லையோ, உன்னை என் மகனாக சொல்லிக்க எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. அப்படி என்ன தான் செஞ்சு அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி பாண்டியன் குடும்பத்தை தலை குனிய வைக்க போகிறேன்னு பார்க்க தானே போகிறேன். ஏதாவது செய்ய குமாரு. இனியும் இந்த அரசி அந்த முத்துவேல் கிட்ட நல்ல பேர் வாங்கவும் கூடாது, முத்துவேல் மூலமாக இந்த அரசிக்கு இந்த வீட்டில் எதுவும் கிடைக்கவும் கூடாது, இந்த அரசி சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, பார்த்துக்கிறேன்ப்பா, நாளைக்கே நான் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோவமாக வெளியில் கிளம்பி போகிறாரு. பாண்டியனை பார்க்குறாரு. வெளியில் போகும்போது பாண்டியனை பார்த்த இந்த குமாருக்கு கோவம் வருது. நல்ல பொண்ணை வளர்த்துருக்காரு, இங்கே தேவையில்லாமல் வந்து பொய் சொல்லி ஏமாற்றி அவளே ஒரு தாலியை கட்டிட்டு வந்து எனக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்க அந்த பாண்டியனையும் அரசியவும் நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி இங்கே தன்னுடைய மாமனார் பாண்டியனை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கோவமாக கிளம்பி போக, இங்கே பாண்டியன் நினைக்கிறாரு, என்னதான் குமார் மேலே கோவம் இருந்தாலும் அரசி குமாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால என்ன செய்யன்னு பொறுமையாக தான் போக வேண்டியதாக இருக்குது. இந்த குமாரெல்லாம் ஒரு ஆளுன்னு அரசி நல்லா படித்து முன்னேறதை விட்டுட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த அரசி, என் பொண்ணு அரசி அந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறாளோ தெரியல. எப்போ பார்த்தாலும் இந்த குமார் என்னை பார்த்தா முறைக்கிறான், ஏதோ பிரச்சனை செய்ய வர மாதிரியே இல்லை நிற்கிறான், இவன்லாம் திருந்த போகிறதே இல்லை. அரசி அந்த வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கால, அரசியை சொல்லணும் அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாமல் இங்கே பாண்டியனும் கடைக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே முத்துவேல் கிட்ட அப்பத்தா சொல்கிறாங்க, நாளையிலேருந்து இந்த குமாரை சரியாக மில்லுக்கு வர சொல்லுங்க. இனி குமார் இப்படியே பொறுப்பு இல்லாமல் இருந்தால் அது அரசிக்கு தான் அவமானமாக இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு பணம் வேணும், ஏதோ ஒரு தேவைக்கு கூட என்கிட்ட வந்தோ இல்லை மற்றவங்க கிட்டேயோ இங்கே அரசி கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன்னு கேட்க உடனே இங்கே சக்திவேலும், அண்ணே இந்த சொத்து எல்லாமே குமாருக்கு தானே, அவன் வேலை செஞ்சு தான் சம்பளம் வாங்கி இந்த குடும்பத்தை பார்த்துக்கணுன்னு என்னென்ன அவசியம் இருக்குது? இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்ச நாள் அவன் நல்லா வீட்லேயே இருக்கட்டுமே, அப்புறம் மெதுவாக வேலைக்கு வந்தால் பத்தாதா அப்படின்னு சொல்லி இங்கே பேசும்போது, குமாருக்கு நீ சப்போர்ட் பண்ண வரைக்கும் போதும். ஏன் ராஜியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா படிச்சுட்டு இருந்த இங்கே கதிர் பார்ட் டைம் வேலைக்கு போய் ராஜியை நல்லபடியாக பார்த்துக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சக்திவேல், அண்ணே நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். என்னதான் ராஜி நமக்கு பிடிக்காத அந்த கதிரை கல்யாணம் பண்ணாலும் கதிரை கல்யாணம் பண்ண ராஜி என்னவோ அந்த பாண்டியன் வீட்டில் சந்தோஷமாக தானே இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி நல்லா படிக்கணும்னு காலேஜுக்கு தேவையான பணத்தெல்லாம் கட்டுறதுக்காக பார்ட் டைம் வேலைக்கு கதிர் படிக்கும்போதே போனால் இங்கே எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிற குமார் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நம்ம மில்லுக்காவது வந்து வேண்டிய வேலையெல்லாம் செய்கிறதுல தப்பு இல்லையே சக்திவேலு. வேற எங்கேயும் போய் சம்பளத்துக்காக வேலை செய்யணும்னு அவசியம் இப்போ நம்ம வீட்டில் இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற அங்கே ஒவ்வொரு வேலையவும் செஞ்சாலே போதுமே. ஆனால் பொறுப்பு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் அரசிக்கிட்ட பிரச்சனை செய்கிறது, வெளியில் ஃப்ரெண்டுங்க தான் முக்கியம்னு பணத்தை போய் அங்கே வீண் செலவு செய்கிறதெல்லாம் இனி குமார் செய்யவே கூடாதுன்னு தெளிவாக குமார்கிட்ட நீ தான் சொல்லணும் சக்தி. ஏன்னா என்னதான் இந்த சொத்து பணம் எல்லாம் குமாருக்கு வரும்ன்ற எண்ணம் இருந்தாலும் அதெல்லாம் பாதுகாக்கிற திறமையும் குமாருக்கு வேணும். அதனால் நான் சொன்ன மாதிரியே குமார நாளையிலேருந்து மில்லுக்கு வர சொல்லு, என்னென்ன வேலை செய்யணுமோ பொறுப்பாக எல்லாத்தையும் செய்ய சொல்லு, புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்போ இந்த அரசிக்காக குமார் வேலைக்கெல்லாம் போகணும், வேலை செய்யணுமா, நான் பார்த்துக்கிறேன். இந்த அரசிக்கு அண்ணன் வர வர ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு முத்துவேல் பேசுனதெல்லாம் கேட்டு சக்திவேலுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவும் இல்லை, கோவமும் வருது. உடனே இங்கே மாறி சொல்கிறாங்க, மாமா சொல்கிறது சரிதான், இனியும் இங்கே குமார் பொறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் வேற இங்கே அரசியவும் படிக்க வைக்கணும், இப்படி நிறைய பொறுப்பு இருக்குல்லங்க, அதான் மாமா இப்படி சொல்கிறாருன்னு சொல்லும்போது மாரியை பார்த்து முத்துவேல் முறைச்சிக்கிட்டு, அண்ணே வெளியில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. இங்கே தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாரும் தங்கமயிலை நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறாங்க. தங்கமயில் யோசிக்கிறாங்க, மீனா ராஜின்னு எல்லாரும் நல்லா வேலைக்கு போவாங்க, ஆனால் நான் வீட்டில் இருக்கேன்னு சொல்லி இப்போ மாசமாக இருக்கிறதுனால வேலைக்கு போக வேண்டான்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் இங்கே வேறு எதுவும் இங்கே பாண்டியன் மாமா என்னை வேலைக்கு எதுவும் அனுப்பிடக்கூடாது, அதனால் என் பிள்ளைய நான் தான் பார்த்துப்பேன்னு முன்னாடியே தெளிவாக சொல்லிடணும். ஏன்னா நான் படிக்கலன்றது சரவணன் மாமாவுக்கு தெரிஞ்சே வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டாரு, எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்தது. இப்போ இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் யாராவது என்னை மதிப்பாங்களா? அப்புறம் கண்டிப்பாக இந்த வீட்டில் என்னை இருக்க விட மாட்டாங்க. உன் அம்மா வீட்டுக்கே போ, நீ ரொம்ப பொய் சொல்லியிருக்கேன்னு என் அம்மாவால் என் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். ஏற்கனவே என் அம்மா அந்த வீட்டில் ஒரு 2-3 நாள் வேணால் தங்கிக்க, அதுக்கு மேலே இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லைன்னு ரொம்பவே தெளிவாக பேசுனதுனால நான் கொஞ்சம் பொறுப்பாக யோசித்து என் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகணும். என்ன ஆனாலும் சரி, இனி இந்த வீட்டில் உள்ள யாரும் மற்றவங்க மாதிரி நானும் வேலைக்கு போகணும் அப்படின்ற பேச்சை எடுக்கவே கூடாது அப்படின்னு தங்கமயில் இங்கே தான் படிக்காத விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் பதட்டமாகவும் பயமாகவுமே இருக்கிறாங்க. ஆனால் இதை எதையுமே கண்டுக்காம வீட்டில் உள்ள எல்லாரும் தங்கமயிலை நல்லா கவனிச்சுக்கிறதுனால ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் சரவணன் யோசிக்கிறாரு, தங்கமயில் உண்மையாகவே மாசமாக இருக்காளான்னு நம்ம போய் டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரணும். ஏன்னா தங்கமயில் எதுக்கெடுத்தாலும் பொய் சொல்கிறா. அவள் படிப்பு விஷயத்தில் கூட தங்கமயிலை நம்பி நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். தங்கமயில் மட்டும் இல்லாமல் தங்கமயில் குடும்பமே இப்படி பொய் சொன்னதுனால தங்கமயில் மாசமாக இருக்கிறத கூட என்னால் நம்ப முடிய மாட்டேங்குது. அதனால் டாக்டர்கிட்ட போய் முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரணும், தங்கமயிலை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு தங்கமயில் மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு சரவணன். உண்மையாகவே நான் மாசமாக தான் இருக்கேன்னு சொல்லியும் இங்கே சரவணன் மாமா என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, நம்ப மாட்டேங்கிறாரு. இனி எந்தெந்த விஷயத்துலையும் என்னை நம்பாமல் தானே இருப்பார் அப்படின்னு தங்கமயில் டாக்டர்கிட்ட போயிட்டு டாக்டரும் தங்கமயில் மாசமாக இருக்கிறாங்க தான், அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு இங்கே சரவணனுக்கு புரிய வச்சதுக்கப்புறமா தங்கமயில் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. நான் நிறைய பொய் சொல்லியிருக்கேன், ஆனால் இந்த விஷயத்தில் நான் எப்படி வந்து பொய் சொல்ல முடியும், இப்போ கூட என்னை நம்ப மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க தங்கமயில். எப்பயும் இல்லாமல் முத்துவேல் மனசு மாறி இங்கே அரசிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால அரசி அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருக்கும் நாம் இன்றைக்கி சமைச்சு கொடுக்கணுன்ற எண்ணத்தில் அங்கே கிச்சனில் இருக்கிற மாரி, வடிவு, அப்பத்தான் எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டு இங்கே அரசி நல்லா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சமைச்சிட்டு எல்லாருக்கும் வந்து பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அப்பத்தான் ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. பாத்தியா முத்துவேலு, நம்ம வீட்டு மருமக எவ்வளோ ருசியாக சமைச்சு கொடுக்குறான்னு. அது மட்டும் இல்லாமல் படிச்சுட்டு இருந்த அரசிக்கு சமைக்க தெரியாதுன்னு நினச்சேன், ஆனால் கோமதி பொண்ணை நல்லா வளர்த்துருக்கா, சமையலெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா, நல்லா சாப்பாடு அருமையாக இருக்குல்ல அப்படின்னு பேசும்போது உடனே முத்துவேலும், ஆமாம் நம்ம வீட்டு பொண்ணு ராஜிக்கு தான் நம்ம சமைக்க சொல்லித்தரலை, ஆனால் பாண்டியன் வீட்டிலேருந்து வந்த அரசி இப்படி சமைப்பான்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை, சமையல் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவேல் இப்படி பேசுகிறத கேட்டுட்டு இங்கே சக்திவேல் குமாரை பார்த்து முறைக்கிறாரு. குமார் அங்கே சாப்பிட்டுட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு புகழ்ந்து பேசினா மட்டும் அரசி திருந்திருவாளா என்ன? நம்மளை அவமானப்படுத்துறது அவளுடைய எண்ணமாகவே இருக்குது, நம்மளை அள வைக்கணும்னு நினைக்கிறா. அதனால் இன்னைக்கு சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லி அரசியை வெளியில் கூப்பிட்டு போய் வெளுத்து வாங்கி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் நிற்க வச்சு நான் கேள்வி கேட்க போகிறேன். என்ன பொண்ணை வளர்த்துருக்கீங்க, சமைக்க கூட தெரியலன்னு பெருசாக பிரச்சனை செய்ய போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அரசி இன்னைக்கு இந்த வீட்டிலேருந்து வெளியில் போயே ஆகணும். இவன் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. இன்னைக்கு அரசி வேணும்னே சமைச்சிருக்கால, இந்த சமையலை வச்சியே அரசிக்கு பெரிய பிரச்சனை செஞ்சிட வேண்டிதான் அப்படின்னு குமார் திட்டம் போடுறாரு.
பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் அரசியை வெளுத்து வாங்கினா பாண்டியனால் தாங்கிக்க முடியாது, கோவப்படுவார். உடனே நான் பாண்டியனையும் திட்டுவேன், அவமானப்படுத்துவேன். அதை தாங்கிக்க முடியாத அரசி பெரிய பிரச்சனை செய்வா. அப்படியே அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட வேண்டியதான். என்னை மதிக்காத உன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி அரசியை மட்டும் இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பிட்டேன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு குமார் ஒரு திட்டம் போட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் அரசி சமைச்ச சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டி பேசிகிட்டு இருக்கும்போது குமார் மட்டும் ரொம்ப கோவமா, அரசி என்ன சமைச்சிருக்க, சாப்பிடவே முடியல, சமைக்க தெரியாத நீலாம் கிச்சனில் எதுக்கு போய் இந்த வேலையெல்லாம் செய்கிற, ஒழுங்காக உனக்கு படிக்கவும் தெரியாது, உனக்கு சமைக்கவும் தெரியாது, உங்கள் அப்பா அம்மா வேற என்ன தான் உனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் சமைக்க தெரியாத நீ எனக்கு கொண்டு வந்து பரிமாறுற பத்தியா, உன்னை சொல்லணும், எவ்வளோ தைரியம் இருந்தால் சமைக்க தெரியாத நீ வேணும்னே என்னை அவமானப்படுத்த இப்படி ஒரு சாப்பாடை சாப்பிட எனக்கு கொடுத்துருப்ப. ஏதோ இவங்க எல்லாரும் உன் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குது நல்லா இருக்குன்னு பெருமையாக பேசினா அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிற்பியா? சாப்பாடு செய்ய தெரியாத நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளா, உனக்கு அசிங்கமாக இல்லை, இங்கே வாடி அப்படின்னு சொல்லி இங்கே அரசியை வெளியில் கூட்டிகிட்டு போய் இப்படி சமைக்க தெரியாத பொண்ணை இங்கே நல்லா வளர்த்துருக்காங்க உன் அப்பாவும் அம்மாவும், இதுக்காகவே நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா என்ன? நான் உன்னை விரும்பினதுக்காக கல்யாணம் பண்ணிக்கல, அதுக்குன்னு வீட்டு வேலையை செய்ய தெரியாமல் எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மான்னு எல்லாரும் வீட்டு வேலையை செஞ்சு இத்தனை நாள் நல்லா தானே உட்காந்து சாப்பிட்டேன். ஆனால் மற்றவங்களுக்கு சமைச்சு கொடுக்கும்போது எப்படி சமைக்கணும், பொறுப்பான மருமகளாக இருக்கணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு இதை ஒரு காரணமாக வச்சு பெரிய பிரச்சனை செய்ய உடனே இங்கே அப்பத்தாவும், குமாரு நீ பேசுறதெல்லாம் சரியில்லை, முதல்ல அரசியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வா, இங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு நீ தேவையில்லாமல் அரசியை எதுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்க, நீங்கள் அமைதியாக இருங்க அப்பத்தா, இந்த அரசி என் பொண்டாட்டி தானே, தப்பு செஞ்சா நான் தானே அவளை வெளுத்து வாங்கணும், அதெல்லாம் எந்த தப்பும் இல்லையே பெரியப்பா, நான் சரியாக தான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்ல, வேண்டாம் குமார், அரசி நல்லா தான் சமைச்சிருக்கா, நீ வேணும்னே பிரச்சனை செய்கிற, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு சமைக்க தெரியலனாலும் சொல்லி கொடுக்கறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் நீ வேணும்னே ஏதோ பிரச்சனை செஞ்சு ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்குது, அரசி நீ உள்ளவாமா அப்படின்னு கூப்பிடும்போது, என்ன பெரியப்பா நீங்கள் அரசிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அரசிக்கு சமைக்க தெரியல, இங்கே வீட்டை ஒழுங்காக பொறுப்பாக பார்த்துக்க தெரியல, துணி துவைக்க தெரியல, என்ன பொண்ணு வளர்த்துருக்காங்க, இவளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நான் தான் கஷ்டப்படுறேன், வீட்டு வேலை ஒன்றும் செய்ய தெரியல, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா பெரியப்பா அப்படின்னு ரொம்ப கோவமாக அரசியை வெளுத்து வாங்குறாரு குமார். சமைக்க தெரியாத உனக்கு இந்த வீட்டில் இடமே இல்லடி அப்படின்னு சொல்லும்போது அங்கே அரசி அழுதுட்டு நிற்கிறாங்க. குமார் இப்படி பிரச்சனை செய்யும்போது சத்தம் கேட்டு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் வெளியில் வர அரசி தனியாக நின்று அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு குமார் என்ன செய்கிறான், அரசி அழுதுட்டுருக்கா, பெரிய பிரச்சனை போல அப்படின்னு இங்கே உடனே கதிர் அந்த குமாரை வெளுத்து வாங்கினாதான் சரிப்பட்டு வருவான், அவனுக்கு வேற வேலையே இல்லை, இப்படி தான் எப்போ பார்த்தாலும் அரசி அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்ல உடனே ராஜி, வேண்டாம் வேண்டாம், அது அவங்க குடும்ப விஷயம், என்னதான் இருந்தாலும் அங்கே அரசி இது எல்லாத்தையும் சமாளிச்சிருவா, நீ அங்கே போனால் பிரச்சனை பெருசாயிரும்னு சொல்லும்போது, வீட்டுக்குள்ளேருந்து மெதுவாக பாண்டியன் வராரு. அரசி அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு பாண்டியனால் தாங்க முடியல. அவருக்கு கோவமே வந்தாலும் என் பொண்ணு அரசிக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு இப்படி ஏதாவது நடந்திருந்தா நான் போய் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் இது அரசியாக தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, இதில் நான் என்ன செய்ய முடியும்? அரசி அழுகிறத மட்டும்தான் பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி ரொம்பவே கண் கலங்கி நிற்கிற பாண்டியனை பார்த்துட்டு இங்கே குமாருக்கு அவ்வளோ சந்தோஷம் வருது. உனக்கு என் பணத்தில் நான் துணி எடுத்து கொடுக்கணும், என் காடையே வச்சுக்கிட்டு என்னையே ஏமாத்துவியாடி? இன்னைக்கு இருக்கு உனக்கு. உன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வெளியில் வந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு உன்னை வெளுத்து வாங்குறதுல நீ ஏன் இந்த குடும்பம் வேண்டான்னு உன் வீட்டை பார்த்து போகிற, உன் அப்பா அம்மான்னு எல்லாரும் உன்னை பார்த்து பார்த்து அழ போகிறாங்க. அதுக்கு தாண்டி இப்படி ஒரு திட்டமே போட்டேன். நான் உன் கழுத்தில் தாலி கட்டினதா சொல்லி இந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு நல்ல மருமகளாக எல்லாரும் முன்னாடி நடிக்கிறல்ல, இன்னைக்கு பாரு என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு அரசிக்கிட்ட மெதுவாக குமார் இப்படி பேசிட்டே இங்கே ரொம்ப பெரிய பிரச்சனை செய்கிறாரு. என்ன பொண்ணை வளர்த்துருக்கீங்க? உங்கள் பொண்ணுக்கு வீட்டில் ஒரு வேலையும் செய்ய தெரியல, சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, இப்படிப்பட்டவ கூட நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு பாண்டியனை பார்த்து கேள்விக்கு மேலே குமார் கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் பாண்டியன் முன்னாடியே அரசி என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி பலார் பலார்னு வெளுத்து வாங்கும்போது முத்துவேல் வந்து நிற்கிறாரு. போதும் குமார், இதுக்கு மேலே ஏதாவது பேசி பிரச்சனை செஞ்ச அவ்வளவுதான். நீ என்ன நினச்சிட்டு இப்படி அரசியை வெளுத்து வாங்குறன்னு தெரியும். நீ அரசிக்கு எதுவும் பிரச்சனை செய்யக்கூடாது. அரசி மேலே எந்த தப்பும் இல்லை, தப்பெல்லாம் ஓ மேலே தான் இருக்குன்னு சொல்ல. இல்லை பெரியப்பா, அரசி என்னோட மனைவி தானே, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவள் நிறைய தப்பு பண்ணுறா. அது மட்டும் இல்லை, நீங்கள் நேற்று துணி வாங்க அனுப்புனா அவள் தேவையில்லாமல் எம்புட்டு பணத்தை வீண் செலவு செஞ்சுருக்கான்னு தெரியுமா? அந்த பணம் என்ன பாண்டியன் கொடுத்த பணமா? இதே இந்த அரசி அவள் வீட்டில் இருந்தால் இப்படி வீண் செலவு செஞ்சிருப்பாளா? இந்த அரசி வேணும்னே தான் பெரியப்பா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து நல்ல வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பேசும்போதே பாண்டியன் கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு முத்துவேலால் தாங்கிக்க முடியல. என் பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழும்போது பாண்டியனை நான் எப்படி கண் கலங்க வைக்க முடியும்? இந்த குமாரை சும்மா விடக்கூடாதுன்னு பாண்டியன் முன்னாடியே குமாரை பலார்னு வெளுத்து வாங்குறாரு. பெரியப்பா அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே அரசியை பற்றி ஏதாவது தப்பாக பேசினேன் அவ்வளவுதான், உன்னை சும்மா விட மாட்டேன். அரசி மேலே உனக்கு கோவம் இருக்குது, இல்லை அரசி ஏதாவது தப்பு செஞ்சா இங்கே வீட்டுக்குள்ளே வச்சு பேசி புரிய வச்சிருக்கணும். நம்ம வீட்டு மருமகளை வெளியில் கூட்டிகிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் நீ அவமானப்படுத்துறத அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் பார்க்குறாங்களே, இப்படிப்பட்ட தப்பு செஞ்ச உன்னை நான் இப்படி சும்மா விட முடியும்? அரசி நல்லா தான் சமைச்சிருக்கா, அவள் சாப்பாடு சாப்பிட ருசியாகவும் இருக்குது. ஆனால் நீ ஏதோ திட்டம் போட்டுட்டு வந்து பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் அரசியை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காகவும் தானே இப்படியெல்லாம் செய்கிற. இதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா குமார்? தப்பு செய்யாத அரசியை நீ வெளுத்து வாங்கினதுக்கு அரசியை நிம்மதியாக இந்த வீட்டில் வாழ விட மாட்டேங்கிற, அரசிக்கு பிரச்சனை செய்கிறேன்னு சொல்லி இப்போவே அரசியும் நானும் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் நிலமை என்னாகும் தெரியுமா குமார் உனக்கு? இப்போவே நான் போலீஸை வர வைக்கட்டுமான்னு கேட்க உடனே இங்கே சக்திவேலும், அண்ணே இது புருஷன் பொண்டாட்டியோட பிரச்சனைண்ணே, அவங்க பேசிப்பாங்க, இன்னைக்கு பிரச்சனை செய்வாங்க, நாளைக்கு ஒன்று சேர்ந்துருவாங்க. நீங்கள் என்னென்ன இதில் தலையிட்டு நம்ம வீட்டு பையன் குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்கிறீங்க? அதுவும் அந்த பாண்டியன் பொண்ணு அரசிக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்கண்ணே, இதெல்லாம் சரியில்லை. இங்கே எந்த தப்பும் செய்யாத அரசியை இங்கே குமார் எதுக்காக திட்ட போகிறான்? வீண் செலவு செஞ்சால் குமாருக்கு கோவம் வரதான் செய்யும். குமார் பொறுப்பாகவே இல்லை, சம்பாதிக்க மாட்டேங்கிறான்னு கேள்வி கேட்குறீங்களே, என்ன இந்த அரசி அந்த கோமதி வீட்டில் இருக்கும்போது இப்படி தான் தேவையில்லாமல் வீண் செலவு செஞ்சிட்டு இருந்தாளா? இல்லை, அப்போ இங்கே வந்து மட்டும் தப்பு செஞ்சா குமாருக்கு எல்லா உரிமையும் இருக்குது கேள்வி கேட்கறதுக்கு. குமார் தானே தாலி கட்டி அரசியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான், நீங்கள் ஏன் இதில் தலையிடுறீங்க? அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு சொல்ல சக்தி, இதில் நீ தலையிடாத. குமார் செய்கிற தப்பெல்லாம் நீ சொல்லி புரிய வைக்காம இருக்க போய் தான், நீ ரொம்ப இடம் கொடுக்க போய் தான் குமார் இப்படி செஞ்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு இருக்கான். இந்த அரசியை அவமானப்படுத்தணும்னு நினச்சி எதுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரணும்? அங்கே ராஜி பாண்டியன் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அவள் இனியும் சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழணும்னா நம்ம வீட்டுக்கு வந்த மருமக அரசியை நாம் நல்லா பார்த்துக்கணுன்னு உனக்கு புரியாதா சக்திவேலு? நான் இதெல்லாம் சொல்லியும் நீ வேணும்னே திட்டம் போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி அரசியவும் பாண்டியன் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சா நான் பாண்டியனுக்கும் அரசிக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவேனே தவிர்த்து தப்பு செய்கிற உங்கள் பக்கம் நான் என்றைக்கும் நிற்கவும் மாட்டேன். நான் குமார் பேசுகிற பேச்சுக்கு குமார் சரியாக தான் எல்லாம் செய்கிறான்னு சப்போர்ட் பண்ணவும் மாட்டேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அரசி இந்த வீட்டோட மருமக. அரசியை இப்படிலாம் செஞ்சிங்கன்னா என் வீட்டில் இருக்க குமார் சக்திவேல் திட்டம் போட்டு எங்கள் வீட்டு மருமகளுக்கு பிரச்சனை செய்கிறாங்கன்னு பாண்டியன் குடும்பத்துக்காக உங்கள் மேலே, அதாவது என் தம்பின்னு கூட பார்க்காம உன் மேலே கூட சக்தி நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இது என்னுடைய முடிவு. இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் சொன்னால் செய்வேன். அடுத்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சா நம்ம குடும்பம் தான் தலை குனிஞ்சு நிற்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வாமா அரசி, இந்த குமாரெல்லாம் ஒரு ஆளுன்னு அவன் பேசுகிற பேச்சை கேட்டுட்டு நீ என்னைக்கும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, என் பொண்ணு ராஜி எப்படி படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறாளோ அதே மாதிரி நீயும் இனி காலேஜுக்கு போய் படிக்கலாம். நீ எதுக்குமா வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்? நீ எதுக்கு இந்த குமாருக்கு சமைச்சு கொடுத்து இப்படி அவமானப்பட்டு நிற்கணும்? நான் உன்னை நல்லா படிக்க வைக்கிறேன். நீ காலேஜுக்கு போகணும், நல்லா படித்து பெரிய ஆளாகணும், பெரிய வேலைக்கு போகணும். அதை பார்த்து உன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்படணும். அப்படி நீ செய்விய அரசி, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு இங்கே சக்திவேல் முன்னாடி முத்துவேல் இப்படி கேட்கும்போது உடனே இங்கே குமார், பெரியப்பா என்ன பேசுகிறீங்க நீங்கள்? இந்த அரசியை வீட்டு வேலையை செய்ய வச்சு நல்லபடியாக அவள் சமைச்சு கொடுக்கறதுக்காக நான் கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா அரசியை படிக்க வைப்பேன்னு சொல்கிறீங்க. வேண்டாம் பெரியப்பா அப்படின்னு சொல்ல, நீ இதில் தலையிடாத.
உனக்கு அரசியை நல்லா கவனிச்சிக்க தெரியல, அரசி இந்த வீட்டோட மருமகன்ற மதிப்பும் மரியாதையும் கொடுக்க தெரியல. அப்புறம் எதுக்கு அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த? உன் தங்கச்சி ராஜியோட வாழ்க்கையை நீ நினச்சி பார்த்துருந்தா நம்ம வீட்டுக்கு வந்த மருமக அரசி மேலே இவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்ட. உனக்கு தான் யார் மேலேயும் அக்கறையும் பொறுப்பும் இல்லையே, அதனால தானே பாண்டியன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்த. போதும், நீ பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இப்படி செஞ்ச வரைக்கும் போதும். இனி அரசி கூட நீ சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ்வ, எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன்னா இந்த வீட்டுக்குள்ளே நீ வரலாம். இல்லைனா ஏன் மருமக அரசி இந்த வீட்டில் தான் இருப்பா. ஆனால் உனக்கு இந்த வீட்டில் இடம் இருக்காது குமார். அப்புறம் நீ செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் நானும் அரசியும் உன்னை போலீஸில் மாட்டி விட்டா நீ வெளியிலேயே வர முடியாது. புரியுதுல? சொன்னதெல்லாம் தெளிவாக தானே உனக்கு புரியுது? இதுக்கு மேலே தப்பு செஞ்ச யார் என்னன்னு கூட பார்க்க மாட்டேன். அப்புறம் நான் சொன்னதை செஞ்சிருவேன். தப்பே செய்யாத அரசிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச நீ தான் குமார் பெரிய தப்பு பண்ணியிருக்க, நீ தான் தலை குனிஞ்சு நிற்கணும். இங்கே பாண்டியன் எப்படி தான் பசங்க எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிறானோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்த அரசியை நாங்கள் எல்லாரும் நல்லா பார்த்துப்போம். ஆனால் நீ இப்படி செய்யவே கூடாது. நான் சொன்னதை நீ ஏற்றுக்கிட்டேன்னா இந்த வீட்டுக்குள்ளே வா, இல்லைனா இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, நீ வாமா அரசி அப்படின்னு அழுதுட்டு இருந்த அரசிக்கு ஆறுதலாக பேசி சப்போர்ட் பண்ணி பேசி அரசியை எல்லா உரிமையோடையும் இங்கே மறுபடியும் வீட்டுக்குள்ளே முத்துவேல் கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு குமாரால் தாங்க முடியல. சக்திவேல் அவமானப்பட்டு நிற்கிறாரு. அவ்வளோ நேரம் கண் கலங்கி நின்ன பாண்டியன் முத்துவேல் பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்போ தான் அவருக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அரசி அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. அந்த வீட்டில் உள்ள குமாரே இப்படி பேசுகிறானே நினச்சேன். ஆனால் முத்துவேல் இன்னைக்கு அரசிக்கு இம்புட்டு சப்போர்ட் பண்ணி பேசி இங்கே அரசியை படிக்க வைக்கிறேன்லாம் சொல்லி இப்படி பேசுனதை கேட்டுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கோமதி. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இனி அந்த அரசி அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாள். அவள் நான் நினச்ச மாதிரியே படித்து முன்னேறுவா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே இங்கே கோமதி கிட்ட சொல்ல, ஏங்க எங்கள் அண்ணன் சக்திவேல் குமார் இவங்க தாங்க நம்மளுக்கு எப்பயுமே பிரச்சனை செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் முத்தண்ணன் ரொம்ப நல்லவர், நேர்மையாக இருப்பார். அவரே எங்கள் அரசி மனசை புரிஞ்சுக்கிட்டார்ல. இங்கே தான் மருமகளை எங்கள் அண்ணன் நல்லா தானே நல்லா பார்த்து பாருங்க. நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. குமாருக்கு சரியான பாடம் புகட்டியிருக்கார்ல எங்கள் முத்தண்ணன். இனி குமார் அரசிக்கிட்ட எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டான், அவமானப்படுத்த மாட்டான். நம்ம குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சாலே இந்த குமாரை எங்கள் முத்தண்ணன் சும்மா விட மாட்டார். எனக்கும் அரசி இனி அந்த வீட்டில் சந்தோஷமாக தான் வாழ்வான்ற நம்பிக்கை எங்கள் முத்தண்ணன் பேசுனதுலேயே எனக்கு நல்லா புரியுதுங்க அப்படின்னு பேசிட்டு எல்லாரும் சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பாத்தியா குமார், அந்த பாண்டியன் குடும்பத்தையே இங்கே அவமானப்படுத்தணும்னு நினச்சி நீ ஒன்று திட்டம் போட்டு செஞ்ச. ஆனால் எங்கள் அண்ணன் இங்கே அரசிக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் நம்மளை அவமானப்படுத்தி தலை குனிய வச்சுட்டாரு. இனி அரசிக்கு வேற எங்கள் அண்ணன் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார்.
என்ன நடக்க போதோ தெரியல. நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இனி அரசி படிக்க போகிறாளாம். அவெல்லாம் படித்து முன்னேறினா அவளை கையில் பிடிக்க முடியுமா? இந்த ராஜி மீனா மாதிரி அரசி நல்ல வேலைக்கு போயிட்டானா அப்புறம் ஓ நிலமை தான் ரொம்ப கஷ்டமாயிரும் குமார். நீ தான் பார்த்து சரியான ஒரு முடிவெடுக்கணும். இந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துறதை விட அரசியால் நீ என்னைக்கும் எங்கள் அண்ணன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. சீக்கிரமாகவே இந்த சொத்து பணம்னு எல்லாம் உனக்கு வந்துருச்சுன்னு வையேன், அப்புறம் எப்படி அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு எனக்கு தெரியும். உன் பெரியப்பா முத்துவேல் சப்போர்ட் பண்ணுறதுனால அரசி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலும் முத்துவேல் பேசின பேச்சால் பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அம்புட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அரசி இந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடாது. எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் அரசிக்கு பிரச்சனை செய்யணும். இந்த வீடும் வேண்டாம் யாரும் வேண்டான்னு இந்த அரசி தானாகவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். அப்படி செய்யணும் குமார். அரசியை பற்றி இன்னைக்கு தான் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த அரசியை நானே சும்மா விட மாட்டேன்னு ரொம்ப கோவத்தில் இருக்காரு சக்திவேல். இங்கே முத்துவேல் என்னைக்கும் இல்லாமல் அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியன் குடும்பத்தை சந்தோஷப்படுத்துறதுனால அரசியும் முத்துவேல் மேலே உள்ள நம்பிக்கையில் கண்டிப்பாக முத்துவேல் சொன்ன மாதிரியே நான் நல்லா படித்து முன்னேறணும், பெரிய வேலைக்கு போகணும், அப்போ என் அப்பா அம்மான்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க அரசி.